ஐயா, போன வீடியோவில் நம்ம பிரபின் ஒரு விளக்கம் கொடுக்கணும்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது பிரபின் வந்து நம்ம வந்து யோவானை வந்து கள்ள போதகர்னு சொல்றோம்னு சொல்லி பிரபின் சொல்லியிருந்தாரு.
ஆமா.
ஆனா நம்ம எந்த அடிப்படையில நம்ம அந்த வசனத்தை பேசணுங்கிறது, அவரை எந்த அடிப்படையில நம்ம வந்து நம்ம வந்து யோவான கள்ள போதகர்னு சொல்றோங்கிறது அவர் வந்து புரிஞ்சுக்கிட்டாருங்கிறது தெரியல. ஆனா அதை குறித்து நீங்க ஒரு தெளிவான விளக்கத்தை இப்ப கொடுங்க.
ஆமா பிரதர், நாம என்ன சொன்னோம் அப்படின்னு சொன்னா, ரட்சிப்பிலே நிலைத்திருக்க வேண்டும், நிலைத்திருக்காமலும் போக வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறத சுட்டி காட்டி தான் நம்ம பேசணும்.
ஆமா, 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 ஆமா.
ஆனா இவர் என்ன திசை திருப்புறாருன்னா, நம்முடைய போதனையே ரட்சிப்பை இழக்க முடியும் இழக்க முடியும்னு போதிக்கிற மாதிரி இவங்க கொண்டு வராங்க.
ம். ஆ ஆ ஆ. ஆமா, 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 ஆமா.
வேடிக்கை என்னவென்றால், ரட்சிப்பை இழக்க முடியும், நாம் பாவம் செய்தால் ரட்சிப்பை இழக்க முடியும் என்று கூறுகிற இந்த நபர்கள் கூட தாங்கள் செய்கிற தவறுகளை நியாயப்படுத்துவதற்காக அல்லது தங்களுடைய கூட்டாளிகள் செய்கிற தவறுகளை நியாயப்படுத்துவதற்காக.
ஆனா நம்ம தெளிவா அப்படி இல்லைங்கிறத ஒரு வீடியோல நீங்களே பேசிருக்கீங்க.
ஆமாமா. ஆமா, அதைத்தான் அவர் தவறா சுட்டி காட்டியிருந்தார். நம்ம வந்து நம்ம ரெண்டு பேரும் வந்து ரட்சிப்பை இழக்க முடியும்னு போதிக்கிறவங்கன்னு சொல்லியிருந்தார். நம்ம அந்த வீடியோலயே வந்து நம்ம ரட்சிப்பை இழக்க முடியும்னு நம்ம சொல்லவே இல்லை.
ஆமா ஆமா,
நாங்க வந்து பேலன்ஸ்டு போதகத்தை தான் கொடுத்துட்டு இருக்கோங்கிறத நான் அந்த வீடியோலயே போட்டிருந்தேன். அந்த கிளிப்பிங்கை கூட நீங்க இப்போ பாருங்க.
போட்டிருக்கீங்க.
அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து நம்மளாம் ரட்சிப்பை இழக்க முடியும்னு சொல்ற போதகர்கள்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
ஆமா,
நாங்கள் அப்படி போதிக்கவே இல்லை. நாங்கள் வேதாகமும் பேலன்ஸ்டாக போதிச்சுட்டு இருக்கு. ரெண்டு வசனத்தையும் ஃபோக்கஸ் பண்ணி காட்டணும். நாங்கள் அதை தான் பேலன்ஸ்டாக தான் நாங்கள் வந்து போதிச்சுக்கிட்டு வரோம். நீங்கள் முடிவு பரியந்தம் கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருந்தால் நீ கண்டிப்பாக நீங்கள் ரட்சிப்பை இழக்க முடியாது.
ஆமா ஆமா,
அந்த இதில் தான் இருக்கும். இதில் உடனே அவங்க உடனே இவங்கெல்லாம் ரட்சிப்பை இழக்க முடியுங்கிற போதகர்கள்னு உடனே சொல்லிடுவாங்க. நாங்கள் அந்த படிப்ப போதகர்கள் கிடையாது. நாங்கள் என்ன சொல்கிறோம், நீங்கள் முடிவு பரியந்தம் உங்கள் விசுவாசத்தில் கடைசி வரைக்கும் நீங்கள் விசுவாசத்தை காத்து கொண்டால் நீங்கள் கண்டிப்பாக ரட்சிப்பை இழக்க முடியாது. நாங்கள் பேலன்ஸ்டாக தான் போதித்து கொண்டிருக்கோம். அப்படிதான்.
அதை போட்டுருங்க.
அப்படின்னா இது எங்களை வந்து ரட்சிப்பை இழக்க முடியும்னு போதகர்னு சொல்லி பிரபின் வந்து பொய் சொல்லுகிறார். அப்படிதானே ஐயா?
ஆமா, அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, யோவான் 6:56 மட்டும் சுட்டி காட்டுறாரு.
ம்.
அந்த வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, என் மாம்சத்தை புசித்து, அதை வாசிங்க, 6:56.
யோவான், என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னிலே நிலைத்திருக்கிறான், நானும் அவனிலே நிலைத்திருக்கிறேன்.
இந்த ஒரு வசனத்தை எடுத்துக்கிட்டு என் மாம்சத்தை புசித்து ரத்தத்தை பாசப்படுகிறவன்கிறது விசுவாசத்துல ஆண்டவர்ட்ட வர்றவங்க, அவங்கள யோவான் நிலைத்திருக்கிறான், அவரும் நிலைத்திருக்கிறார், இப்படிதான் சொல்றாருன்னு அதுல அழுத்தம் கொடுக்காரு.
ஆமா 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 ஆமா
ஆனா இவங்க நிலைத்திருக்க முடியாது, நிலைத்திருக்க முடியாதுன்னு சொல்லி பொய் சொல்றாங்க.
ஆமா ஆமா.
அப்ப இப்ப நான் யோவான் சொன்னதான் சொன்னேன். அப்ப இவங்க என்ன கள்ள போதகன்னு சொல்லல, யோவானை தான் கள்ள போதகன்னு சொல்றாரு.
ம். ஆமா ஆமா ஆமா
ஏன்னா யோவான் நிலைத்திருக்கிறார் என்றுதான் சொல்லுகிறார், இவர்கள் நிலைத்திருக்க முடியாது என்று சொல்லுகிறார்கள்.
ஆமா.
அப்ப இவங்க பொய்யர்கள்ங்கிறாரு.
ஆமா ஆமா ஆமா, அப்படிதான் சொன்னாரு.
இப்போ இவங்க வேலையை நம்ம ஏற்கனவே சுட்டி காட்டி இருக்கிறோம்.
ம்.
வேதம் வந்து ஒரு பகுதியை மட்டும் எடுக்கக்கூடாது, மற்ற பகுதியில என்ன சொல்றாருன்னு பார்க்கணும்னு இவர் தான் சொல்றாரு.
ஆமா ஆமா
ஆனா இவர் கருத்தை வலியுறுத்தும் போது இப்படிதான் பேசுவார்.
ஆமா ஆமா.
இப்ப அதே யோவான் 15 அதிகாரத்துல என்ன சொல்றாருன்னு பாருங்க. யோவான் 15:4 வாசிங்க.
யோவான் தானே சொல்லியிருக்கிறார் இத.
ஆமா ஆமா.
அதே யோவான் 15:4 என்ன சொல்றாரு பாருங்க. 15:4.
என்னிலே நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். ஐயா, ஒருவேளை இங்க யோவான் வந்து பொய் சொல்லிட்டாரோ? இங்க யோவான் 6:54 யோவான் வந்து உண்மையை சொல்லியிருக்காரு.
ஆமா, அதாவது அதே யோவான் தான் நிலைத்திரா விட்டால்ங்கிற வார்த்தையை யூஸ் பண்றாரு.
ஆமா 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 ஆமா
நம்மளும் என்ன சொல்றோம்? நிலைத்திருந்தால் நிலைத்திருக்க முடியும், நிலைத்திருக்காமல் போக முடியும். உடனே நம்ம கள்ளப்போதகர் பொய் சொல்லிட்டாங்க.
ஆமா ஆமா.
அப்ப இந்த யோவானுடைய இந்த வசனத்தை சுட்டி காட்டினவரு அதே யோவான் 15ல நிலைத்திரா விட்டால், அப்ப அந்த வேடையும் அவர் யூஸ் பண்ணும்போது அப்ப நிலைத்திருக்க முடியாமல் போக வாய்ப்பு இருக்கிறது.
ம். ஆமா ஆமா.
6ஆம் வசனத்துல என்ன சொல்றாரு பாருங்க.
ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எரியுண்ட கொடியைப் போல அவன் எரியுண்டு உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவைகளை சேர்த்து அக்னியில் போடுகிறார்கள், அவைகள் எரிந்து போகும்.
இப்ப வந்து ஒருவன்கிறது வந்து ஒரே நபரை தான் குறிக்கிறார். அதையும் பிரிச்சிருவாங்க, இது ரட்சிக்கப்பட்டவங்களுக்கு.
ஆமா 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 ஆமா
ஏன்னா இவங்களோட வந்து பெரிய சந்தர்ப்பவாதி. நிலைத்திருந்தால் கனி கொடுப்ப, நிலைத்திராவிட்டால் நீ வெட்டப்படுவாய் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆமா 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 ஆமா
அப்ப நம்ம போய் சொல்றோமா? யோவான் சொன்ன இன்னொரு வார்த்தையும் நம்ம சேர்த்து சொல்றோம்.
ஆமா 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 ஆமா.
இவங்க 10ஆம் வசனத்தை வாசிங்க.
நான் என் பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கை கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள்.
அப்ப பாருங்க, இதை செய்தால் நிலைத்திருப்பீர்கள், செய்யாவிட்டால் நிலைத்திருக்க மாட்டீங்க.
ம் ம்.
இதைத்தான் நம்ம சொல்றோம்.
ஆமா ஆமா.
அப்ப இவங்க ஒரு பகுதியை இருட்டடிப்பு பண்ணிடுறாங்க.
அதான் இங்கெல்லாம் யோவான் வந்து பொய் சொல்லிட்டாரு, இங்க மட்டும் யோவான் வந்து உண்மையை சொல்லிட்டாரு.
அப்ப ஒரு யோவானே தன்னை இப்ப மிரண்டு பேசுறாரா?
ம். ஆமா.
அப்ப இங்க பாருங்க, இன்னும் பாருங்க, மார்க்கு 4:17 எடுத்து பாத்தீங்கன்னா அதுக்கு இவர் விளக்கம் கொடுக்காரு.
ம் ம்.
கற்பாறையில் விழுந்த விதை வந்து ரட்சிக்கப்படாதவனை குறிக்கும் அப்படின்னு சொல்றாரு.
மார்க் 4 வாஸ்தவமாவே
இப்போ மார்க்கு 17 வாசிங்க. அது எப்படி இவர் சொல்றாரு, வேதம் என்ன சொல்லுன்னு பார்ப்போம்.
தங்களுக்குள்ளே வேர் கொள்ளாதபடியால் கொஞ்ச காலம் மாத்திரம் நிலைத்திருக்கிறார்கள். வசனத்தின் நிமித்தம் உபத்திரவமும் துன்பமும் உண்டான உடனே இடரல் அடைகிறார்கள்.
நல்லா கவனிங்க. நிலைத்திரா விட்டால், இப்ப இவர் என்ன சொல்றாருன்னா கற்பாறையில ரட்சிக்கவே படாத அப்படிங்கிறாரு.
ஆமா.
அந்த அவங்க என்ன சொல்றாங்க, வசனத்தை ஏற்றுக்கொண்டார்கள்னு இருக்கும். அந்த பாருங்க, வசனத்தை கேட்டவுடன் முதல் பண்ணணுங்கள, அது முதல் பகுதி.
வசனத்தை கேட்டவுடன் சாத்தான் வந்து
வசனத்தை கேட்டவுடனே அதை சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொண்டார்கள்.
கேட்டவுடன் சந்தோஷத்துடன் ஏற்றுக்கொண்டோம்.
நல்லா கவனிங்க, ஒருத்தன் வசனத்தை ஏற்றுக்கொண்டான்னா அவன் ரட்சிக்கப்பட்டவனா இல்லையா?
ரட்சிக்கப்பட்டவன் தான்.
ரட்சிக்கப்பட்டவன்.
ஆமா.
அதைத்தான் தெளிவா சொல்றாரு, கொஞ்ச காலம் மாத்திரம் நிலைத்திருந்து.
ம். ஆமா.
அப்ப நிலைத்தே இல்லாம இல்ல அவன்.
இல்ல. ஆமா ஆமா
அப்ப கொஞ்ச காலம் நிலைத்திருக்கிறானா, கொஞ்ச காலம் நிலைச்சு இருக்கிறான், திரும்ப இடரல் அடைந்தான்.
ஆமா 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 ஆமா
அப்ப நிலைத்திருக்கவும் முடியும், இடரல் அடையவும் முடியுங்கிறத சொல்லுது.
ஆமா. ஆமா ஆமா.
இதைத்தான் நம்ம சுட்டி காட்டுறோம்.
ஆமா.
இவர் நிலைத்திருக்கிறான், நிலைத்திருக்க முடியாதுன்னு சொன்னாங்கங்காரு. அப்ப இந்த வசனம் கொஞ்சம் இவன் ரட்சிக்கே படலைன்னா நிலைத்திருக்கவே இல்லைன்னா இருக்கணும்.
ஆமா ஆமா. ஆமா ஆமா.
கொஞ்ச காலம் நிலைத்திருந்தான், எதனால இடரல் அடைஞ்சான்?
ம்.
உபத்திரவத்தினால இடரல் அடைஞ்சான்னு தெளிவா போட்டுட்டாரு.
ஆமா ஆமா.
இதுக்கு இது ஆதாரம். நீங்க அப்போஸ்தலர் 14:22 எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஆண்டவர் ஒரு மனுஷன் ஏற்று வரும்போது அவனுக்கு துன்பம் உண்டு, உபத்திரவம் உண்டு, 22 பாடு உண்டுங்கிறத வேதம் சொல்லுது.
அப்புறம் 14
கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ
சீஷருடைய மனதை திடப்படுத்தி விசுவாசத்திலே நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி, நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள்.
பாருங்க, இங்க உபத்திரம் வருது சீஷர்களுக்கு.
ம்.
இந்த உபத்திரவத்தை கண்டு விசுவாசத்தை விட்டு வழி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக பவுல் என்ன செய்யறாரு?
ம்.
அவர் மனசை தடப்படுத்தி, எப்பா உபத்திரவம் நமக்கு வரும், பாடு உண்டு, ஒருவேளை பரலோகத்துல நமக்கு பலன் இருக்கு, திடப்படுத்துறாரு.
ம். ம்.
திடப்படுத்தி விசுவாசத்தில் நிலைத்திருக்கும்படி புத்தி சொல்லி.
ம். ஆமா.
இவருக்கு அர்த்தப்படி அவன் வந்தவன் நிலைத்துதான் இருப்பான், நிலைத்திருக்காம போகவே மாட்டானா, எதுக்கு இந்த புத்தி சொல்லணும் பவுலு?
ம். ம்.
எதுக்கு அவனுடைய இருதயத்தை தடப்படுத்தணும்?
ம்.
அப்போ நிலைத்திருக்கவும் முடியும், உபத்திரவத்துல விழுந்து போகவும் முடியும்.
ம்.
இதைதான் அந்த கற்பாறை நிலம் காட்டுது.
ம்.
ஆனா இவர் உடனே, ஏன்னா இவங்க கருத்துக்கு விரோதமா இருந்தா ரட்சிக்கப்படல அப்படின்றவாரு.
இல்ல, அதாவது பிரவீன் என்ன கூறிக்கொண்டு இருக்கிறார் என்றால், உண்மையாக ரட்சிக்கப்பட்டவன் தான் கடைசி வரைக்கும் நிலைத்திருப்பான்னு சொல்லி கொண்டிருக்கிறார்.
ஆமா,
ஆனா வேதம் வந்து என்ன சொல்லுதுன்னா, கடைசி பரியந்தம் நிலைத்திருப்பவன் தான் உண்மையாக ரட்சிக்கப்பட்டவன் வேதம் சொல்லுது. அப்படிதானே ஐயா?
அல்ல அவர் அப்படிதான் சொல்றாரு.
ஆமா
நான் என்ன சொல்றேன், நம்ம என்ன சொல்றோம், வேதம் சொல்றதுன்னா வந்தவன் நிலைச்சிருக்கவும் முடியும், வழி விலகி போக வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கறதான் வேதம் சொல்லுது.
ஆமா. ஆமா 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 ஆமா
கொஞ்ச காலம் நிலைச்சிருந்துட்டு உபத்திரம் வந்த உடனே உபத்திரவத்துல ஒரு கூட்டம் பின்வாங்கிட முடியும்.
ஆமா.
அப்படி வாங்க கூடாதுங்கிறதுக்கு தான் சபையை திடப்படுத்துறார் பவுல். நம்மளும் அதுதான் பேசுறோம், பின்வாங்கிட கூடாது.
இல்லை, அப்புறம் இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, முடிவு பரியந்தம் ஒருத்தன் வந்து நிலைத்திருக்கிறவன் தான் உண்மையாக ரட்சிக்கப்பட்டவன்.
ஆமா, ரட்சிப்பில நிலை நிற்கிறவன் அவன் தான் பரலோகத்துக்கு போக முடியும்.
அதுதான் நமக்கு புரிய வருது. ஆமா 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 ஆமா
என்ன இடையில போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதுக்கு ஒண்ணு உபத்திரவம்.
ஆமா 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 ஆமா.
அதே மாதிரி இன்னொன்னு பாருங்க, ரோமர் 11:22 வாசிங்க. அதுல இன்னும் பவுல் தெளிவா, ரோமர் 11:22.
ஆகையால் தேவனுடைய தயவையும் கண்டிப்பையும் பார்.
ம்
விழுந்தவர்களிடத்திலே கண்டிப்பையும் உன்னிடத்திலே தயவையும் காண்பித்தார்.
ம் ம்
அந்த தயவிலே நிலைத்திருப்பாயானால் உனக்கு தயவு கிடைக்கும், நிலைத்திராவிட்டால் நீயும் வெட்டுண்டு போவாய்.
ம் ம்.
இங்க பவுல் வந்து பொய் சொல்லிட்டார் ஐயா.
அப்ப நம்ம போய் சொல்றோமோ? நம்மளும் பவுல் வார்த்தையை தானே சொன்னோம்.
நம்ம பொய் சொல்லல, பொய் பவுல் பொய் சொல்லிட்டாரு.
இல்ல, இப்ப இவரு கூற்றுப்படி பவுல் வார்த்தையை நம்ம சொல்றோம்.
ஆமா ஆமா ஆமா.
அப்போ நம்மள போய் சொல்லல, பவுல் தான் போய் சொல்லிட்டாருன்னு இவரு சொல்றாரு.
நம்ம பொய் சொல்லிட்டோம், பவுல் தான் சொல்றாரு. ஆமா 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 ஆமா
என்ன தெளிவா எழுதுறாரு? அவன் விழுந்து போனதுனாலதான்ப்பா அந்த ஒளி வந்து நீ உனக்கு ரட்சிப்பு கிடைச்சது, நீ அதுல நிலைத்திரு, இராவிட்டால்.
ஆமா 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 ஆமா
அப்ப நம்மளும் இதை தான் சொல்றோம், நிலைத்திருக்கணும்ப்பா, இல்லாட்டா ஆபத்துன்னு.
ஆமா ஆமா ஆமா
நீ எப்படி நிலைத்திருக்கணும்னு தானே வேதம் சொல்லுது, நீ நிலைத்திருக்க முடியாதுன்னு எப்படி சொல்றான்னு நம்மளை பொய்யர்கள்னு சொன்னா இவருடைய உபதேசம் பாருங்க, வேதத்தின் ஒரு பகுதியை அப்படியே மூடி மறைச்சிட்டு இன்னொரு பகுதியை இவங்க காட்டுறாங்க.
ஆமா ஆமா ஆமா. அதான் நான் போன வீடியோல நான் சொல்லியிருந்தேன்ல, இவங்களுக்கு வந்து பாதி பைபிள் போதும்.
ஆமா, அது நீங்க சொன்னீங்கல்ல. இன்னும் பாருங்க, இன்னும் ரெண்டு வசனத்தை காட்டிடுவோம்.
ம்.
அப்ப இதுல தெளிவா போயிட்டு நிலைத்திருந்தால் நிலைத்திராவிட்டால் கொடுத்துட்டாரு.
ஆமா ஆமா.
1 கொரிந்தியர் 7:20 வாசிங்க.
ம்.
ரெண்டு வசனத்தை மட்டும் வச்சுக்கிட்டு அப்படியே பேசுவாங்க அவங்க.
ஆமா, அவனவன் தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலே நிலைத்திருக்க கடவன்.
நிலைத்திருக்க கடவன்.
ஆமா ஆமா.
யாரை பார்த்து சொல்றாரு? அவங்கள சொல்றாரு.
ஆமா.
இன்னும் 24ல சொல்றாரு. 15 பாருங்க, 1 15:1-2 வாசிங்க. அதுலயும் பவுல் தெளிவா சொல்றாரு.
அன்றியும் சகோதரரே, நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை மறுபடியும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நீங்களும் அதை ஏற்றுக்கொண்டு அதிலே நிலைத்திருக்கிறீர்கள்.
நிலைத்து இருக்கிறீர்கள்.
நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாய் நீங்கள் அதை கை கொண்டிருந்தால் அதனாலே நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். மற்றபடி உங்கள் விசுவாசம் விருதுவாய் இருப்பேன்.
அப்ப இங்க பாருங்க, இவங்க இந்த முதல் வசனத்தோட முடிச்சிருவாங்க.
ஆமா ஆமா
நிலைத்திருக்கிறீர்கள் தான் பவுல் சொல்றாரு.
ஆமா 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 ஆமா.
நீங்க எப்படி நிலைத்திருக்க முடியாதுன்னு சொல்ற. அடுத்த வசனத்துல என்ன சொல்றாரு பாருங்க, அந்த பிரகாரம் நீங்க செஞ்சாதான் அந்த ரட்சிப்பு பிரயோஜனம்.
நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாய் நீங்கள் அதை கை கொண்டிருந்தால் அதனால நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள்.
படுவீர்கள், இல்லாவிட்டால் உங்களோட விசுவாசம் விருதா, வீணா போயிரும்.
ஆமா, விருதுவாய் இருக்கும். ஆமா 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 ஆமா
அப்ப இவ்வளவு தெளிவா அப்போஸ்தலர் எழுதுறாங்க. இன்னும் பாருங்க, இவர் வந்து முதல்ல நம்மளை சுட்டி காட்டினது யோவான் 6 தான்.
ஆமா
அந்த ரத்தத்தை புசிக்கிறவன் வந்து என்ன செய்வான்?
ஆமா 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 ஆமா
என்னிலே நிலைத்திருக்கிறான், நானும் அவனிலே நிலைத்திருக்கிறேன். இப்ப இயேசு அங்க பாடைன்னு படல, அது முன் அடையாளமா சொல்லப்பட்டதுதான். இப்ப சபை உருவாயிட்டு திரும்ப ஆண்டவரை நினைவு கூறும்படி அந்த பந்தியில பங்கு பெறுறாங்க.
ஆமா.
அவங்கள பார்த்து பவுல் என்ன சொல்றாரு பாருங்க, 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 26ல இருந்து வாசிங்க.
ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தை பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள். இப்படி இருக்க எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை பானம் பண்ணுகிறானோ
அபாத்திரமாய் பானம் பண்ணுகிறானோ
அவன் கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் குறித்து குற்றமுள்ளவனாய் இருப்பான். எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்தறிந்து இந்த அப்பத்திலே புசித்து இந்த பாத்திரத்திலே பானம் பண்ண கடவன்.
அடுத்த வசனம்,
என்னத்தினாலவனில் அபாத்திரமாய் போஜனம் பானம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததினால் தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜனம் பானம் பண்ணுகிறான்.
ஆக்கினை தீர்ப்பு இவங்க யோவான் 3:6 எடுத்துக்கிட்டு அவரை விசுவாசிக்கிறவனுக்கு ஆக்கினை தீர்ப்பு கிடையாது, இவங்க உண்டுன்னு சொல்றாங்கன்னு சொல்றாங்க.
வரும்படி. ஆமா ஆமா ஆமா.
அப்ப இங்க பவுலுக்கு வந்து அந்த யோவான் சொன்னது புரியாம போயிட்டோ.
இங்க பொய் சொல்லிட்டார் பவுல்.
பவுல் வந்து ஆக்கினை தீர்ப்பு அடையும்படி, ஆக்கினை தீர்ப்பு உண்டு, இவங்க வந்து ரட்சிப்பை இழக்க மாட்டாங்கிறதுக்காக அந்த வசனத்தை கோட் பண்ணுவாங்க.
ஆமா ஆமா ஆமா
அப்போ உடனே கேட்பாங்க, இப்ப இந்த திருவிருந்துல இந்த பங்கு பெற்ற கூட்டம் ரட்சிக்கப்படாத கூட்டம், இதான் இவங்க சொல்ல வருவாங்க.
ஆமா ஆமா ஆமா
அப்படியா ரட்சிக்கப்படாதவன் திருவிருந்துல பங்கு பெற முடியுமா?
ஆமா ஆமா ஆமா
சபைக்குள்ள சேர்க்க முடியுமா? அப்ப தகாத விதமாய் நீ பாவத்திலே வாழ்ந்து கொண்டு பங்கு பெற்றா உனக்கு ஆக்கினை தீர்ப்பு உண்டுன்னு தானே சொல்றாரு.
ஆமா ஆமா ஆமா
அப்ப ரட்சிப்பை இழக்க முடியாதுன்னு இவங்க சொல்ற கருத்துக்கு இது விரோதமான வசனம் தானே.
ஆமா ஆமா
இதேதான் யாக்கோபு 3:1 சொல்றாரு, அதிக ஆக்கினை அடைவோம் என்று அறிந்து உங்களில் அநேகர் போதகர் ஆகாதிருப்பீர்களாக.
ஆமா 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 ஆமா.
இந்த ஆக்கினைக்கு lenin அவர் கருத்துக்கு விரோதமா வந்தாலும் ஒரு விளக்கமே கொடுத்தாரு.
ம் ஆமா.
இந்த ஆக்கினை தீர்ப்பு ஆண்டவர்ட்ட இருந்து வர்றது கிடையாது, மனுஷங்க வந்து இந்த போதகர் இப்படி தப்பு பண்ணிட்டு பிரசங்கம் பண்ணுதாரேன்னு சொல்லுவாங்களாம், அதுதான் ஆக்கினை தீர்ப்பா, மனிதர் கொடுக்க ஆக்கினை தீர்ப்புன்னு.
இல்ல இல்ல ஐயா. ஆமா. ம். ம்.
அதுக்கு நான் 2 வீடியோ என் செய்தியில விளக்கம் கொடுத்துருக்கிறேன்.
இல்ல இல்ல ஐயா, அதான் பிரபின் சொல்றாரு, எபிரேயர் வந்து எழுத அந்த எச்சரிப்பு செய்திகள் அவிசுவாசிகளுக்குன்னு.
ம்
ஒருவேளை அந்த வசனம் வந்து விசுவாசிகளுக்குன்னு இருந்துட்டுன்னா பிரபின் dino lenin போன்றவர்கள் எவ்வளவு பெரிய ஆக்கினையை சந்திப்பார்கள்.
ம் ஆமா,
அப்படிதானே ஐயா? இது தெரியாம அவங்க ஏன் போதிச்சுட்டு இருக்காங்க? இது இப்படி போதிப்பது எவ்வளவு பெரிய ஒரு ஆக்கினையை உண்டாக்கும்.
அது நம்ம முதல் வீடியோல சொன்னோம்ல, நம்ம வந்து வசனத்துக்காக பேசுறோம், இவங்க வந்து தங்களுடைய கருத்தை நிலைநிறுத்துறதுக்கு பேசுறாங்க.
ஆமா ஆமா. அதான் சொல்றேன். அப்படி வந்து இன்னும் வேதத்தோட விளையாடக்கூடாது. வேதத்தோட என்னைக்கும் விளையாடக்கூடாது. ஏன்னா நம்ம ஒரு பாவம் செய்யறோம், நம்ம வீடியோல இல்லாம பண்ணிட்டு இருக்கோம், நம்மளோட முடிஞ்சு போயிடும். ஆனா வீடியோல பப்ளிக்கா போதிக்கும் போது தெளிவா போதிக்கணும், வேத வசனத்தை எடுத்து போதிக்கணும். வேதத்தோட சும்மா வந்து விளையாடக்கூடாது.
அந்த ஆண்டவர் இடறல் உண்டாக்குகிறவன் எவனோ.
இது என்னுடைய கருத்து.
அப்ப இப்படி ஒரு வேதத்துக்கு புறம்பான ஒரு பக்கத்து பகுதியை மறைச்சிட்டு ஒரு பக்கத்தை மட்டும் வெளிச்சம் போட்டு காட்டி இன்னாதான் சொல்லுது இன்னாதான் சொல்லுங்கிறது வந்து வேதத்துக்கு விரோதமான போதனை தானே.
ஆமா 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 ஆமா
இப்ப பாருங்க, நம்ம இன்னும் நிறைய வசனம் இருக்குதுல, ரட்சிப்பை நம்ம இழக்கணுங்கிறதுக்கு போதிக்கல, இழக்க கூடாதுங்கிறதுக்கு தான் இதெல்லாம் சுட்டி காட்டுறோம்.
ஆமா ஆமா ஆமா. ஏன்னா நம்ம ஏன் அதாவது வேதம் வந்து போல என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தன் இயேசு கிறிஸ்துவ விசுவாசத்தை வந்துட்டான்னா அவன் முடிவு பண்ணி பரிசுத்தமான வாழ்க்கையை வாழணும்.
வாழணும்.
ஆமா, அதுக்கு அதைத்தான் வேதம் வந்து அதை வேதம் போதிச்சுட்டு இருக்கு.
ஒருவேளை தெரியாம தவறிட்டான
அதனாலதான் எச்சரிப்பு செய்திகளும் இருக்கு. அப்புறம் நம்ம போதிக்கிறது வந்து அவங்க வந்து கரெக்டான வழிக்கு நேரா கொண்டு போயிடும். ஆனா அவங்க போதிப்பது எவ்வளவு பெரிய ஒரு ஆபத்தை உண்டாக்கும்.
உண்டாகும். இப்ப பாருங்க, கடைசியில இன்னொன்னு கூட காட்டுறோம் பாருங்க. நம்மளை போட்டு கிளி போடும்போது இப்படி செய்தால் இப்படி செய்தால்னு போட்ட மாதிரி போட்டாரு. வேதம் அதைத்தானே சொல்லுது, இப்படி செஞ்சா பிழைப்ப, இப்படி செய்யலைன்னா விழுவ.
ஆமா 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 ஆமா.
இன்னும் ஒன்னே ஒண்ணு மாசம் இந்த பகுதியை முடிச்சிடும். ஒண்ணு பேதுரு பாருங்க, 1 பேதுரு 1ஆம் அதிகாரம். இப்ப இது யாருக்குன்னு அவங்களே சொல்லட்டும். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல இருந்து வாசிங்க. 5ஆம் வசனத்துல இருந்து வாசிங்க.
இப்படி இருக்க நீங்கள் அதிக ஜாக்கிரதையுள்ளவர்களாய் உங்கள் விசுவாசத்தோட தைரியத்தையும், தைரியத்தோட ஞானத்தையும், ஞானத்தோடு இச்சையடக்கத்தையும், இச்சையடக்கத்தோட பொறுமையையும், பொறுமையோட தேவ பக்தியையும், தேவ பக்தியோட சகோதர சிநேகத்தையும், சகோதர சிநேகத்தோட அன்பையும் கூட்டி வழங்குங்கள். இவைகள் உங்களுக்கு உண்டாயிருந்து பெருகினால் நீ உங்கள் நம்முடைய தேவனாய நம்முடைய கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே வீணரும் கனியற்றவர்களுமாய் இருக்க ஒட்டாது.
நல்லா கவனிங்க, என்னத்தெல்லாம் கூட்டி இதெல்லாம் செய்யுங்க செய்யுங்கன்னு தான் சொல்றாரு.
ஆமா ஆமா
எந்த கிரியையுமே இவங்க வேண்டாங்க.
ஆமா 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 இருக்கணும்.
இதை செய்தா நீங்க வீணரா இருக்க மாட்டீங்க, கனியற்றவர்களா இருக்க மாட்டீங்க. அடுத்த வசனம் பாருங்க, இவைகள் இல்லாதவன் எவனோ.
ஆமா. இவைகள் இல்லாதவன் எவனோ.
நம்ம இதைத்தான் சொல்றோம், இருந்தா சரி, இல்லைன்னா இவங்க இந்த இல்லாதவனை விட்டுறது, ஏ இப்படி இருக்கு அப்படிங்காங்க.
ஆமா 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 ஆமா.
இல்லாதவன் எவனோ.
இவைகள் இல்லாதவன் எவனோ அவன் முன் செய்த பாவங்களால் தான் சுத்திகரிக்கப்பட்டதை மறந்து கண் சொருகி போன குருடனாய் இருக்கிறான்.
இது யாருக்கு?
இது கிரியைகளே இல்லாதவனுக்கு, ரட்சிக்கப்பட்டவனுக்கு, ரட்சிக்கப்பட்டவன் கிரியை செய்யாதவன்.
இல்ல, இது ரட்சிக்கப்பட்டவருக்கா இல்லையா? இப்ப என்ன செய்ய?
ஆமா
முன் செய்ய பாவங்கள் தான் சுத்திகரிக்கப்பட்டதை மறந்து. அப்ப பாவம் சுத்திகரிக்கப்பட்டவன் ரட்சிக்கப்பட்டவன்.
ஆமா.
ரட்சிக்கப்பட்டவன் இப்படி செய்யலன்னா கண் சொருகி போன குருடன் சொல்றாரு. அப்ப ரட்சிப்பை இழக்கவே முடியாது அப்படின்னா இந்த வசனம் என்ன சொல்லுது?
அப்படின்னா வந்து பிரபின் வந்து கிரியையே மறுதளிக்காது, கிரியே கிடையாதுன்னு சொல்றாரு. அப்படித்தானே?
இவர் வந்து lenin வந்து ஓங்கி சொல்லிடுவாரு. ஆமா, இவர் வந்து என்ன செய்வார் தெரியுமில்ல?
கிரியே கிடையாது. ஆமா ஆமா
பரிசுத்தமா தான் வாழணும், பாவம் செய்யக்கூடாது, பாவம் செய்ய மாட்டோம் அப்படின்னு பேசிக்கிடுவாரு.
ஆமா. ம்.
இவர் வந்து ஒரு நிலையா நிக்கிறது இல்ல.
இல்ல, அப்ப அப்படின்னா நான் லெனினுக்கு ஒரு கொஸ்டின் கேட்கேன். lenin தான் சொல்றாரு கிரியையே கிடையாதுன்னு. அப்படின்னா இவர் எந்த கிரியையின் அடிப்படையில மோகன் சிலாசஸ் கள்ள போதகர்னு போதிச்சுட்டு இருக்காரு?
ஆமா,
உங்களுக்கு புரியுதா? இவர் தான் கிரியே கிடையாதுன்ட்டாரு, விசுவாசத்தால ரசிக்கப்பட்டா மோகன் சிலாசன் விசுவாசத்தால ரசிக்கப்பட்டிருக்காரு.
போட்டாரு.
அப்புறம் எந்த கிரியையின் அடிப்படையில வந்து மோகன் சிலாசஸ் கள்ள போதகர்னு lenin சொல்லி கொண்டுட்டு இருக்காரு? இதுலயும் ஒரு முரண்பாடு இருக்கு.
ஆமா, இவங்க அதான் சொல்லிட்டேன்ல, இவங்க ஒன்ன பேசுவாங்க பார்த்தாங்க, அந்த பேசுறதான் இவங்களும் செய்வாங்க.
ஆமா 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 ஆமா
கிரியை இல்ல இல்ல இல்லம்மாங்க.
ஆமா ஆமா ம்
இவர் போன வீடியோல கூட நல்ல கிரியை செய்யணும்னு இவரே பேசியிருக்காரு பிரவீன் தினாவே.
சரி. ஆமா
கிரியை செய்து பரிசுத்தமா வாழ்ந்து காத்துக்கிடுவோம் அப்படின்னு.
ஆமா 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 ம்
அதனால நம்ம கள்ளப்போதகர்னு யோவான்னு சொல்லல, நம்ம யோவான் சொன்ன ரெண்டையும் சுட்டி காட்டுறோம், நம்ம பவுல் சொன்ன ரெண்டையும் சுட்டி காட்டுகிறோம்.
ஆமா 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 ஆமா
அப்படி பார்த்தா வழி அந்த 1 தீமோத்தேயு 6 பவுல் இன்னொன்னு கூட எழுதுறாரு. என்ன எழுதுறாரு?
ம் ம் தீமைக்கும் வேற இருக்கு.
பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிறது, சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி.
ஆமா. ம் ஆமா.
அப்ப இது யாரை குறிக்கிறது?
ம்
அப்போ இச்சைகள், ஆசைகள் இதெல்லாம் வந்துரும்பா, இது சோதனை, இது ஒன்ன விழ செய்யும்.
ம் ம்
அதான் ரெண்டாவது நிலம் சொல்றது. அதான் அவன் உபத்திரவத்துல விழுந்து போயிட்டான்.
ஆமா ஆமா ஆமா
மூணாவது நிலம் என்ன செய்யுது? உலக கவலையும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் நெருக்கி போட்டதினால் பலன் கொடுக்கல.
ஆமா.
அப்ப ஆண்டவருடைய பிள்ளை இயேசுவை ஏற்றுக்கொண்டவன் உலக கவலைக்கு இடம் கொடுக்க கூடாது, வரும், இடம் கொடுக்க கூடாது, வரும்.
அவனுக்கும் உலக கவலை வரும், அவனுக்கும் மாம்ச இச்சை வரும், அவனுக்கும் எல்லாமே வரும். ஏன்னா அவனும் ஹியூமன் பீயிங் தானே.
ஆமா, இதைத்தான் நம்ம சொல்றோம்.
ஆமா ஆமா. அவன் என்ன ரோபோட்டை மாறிட்டானா?
அப்ப நீ இடம் கொடுக்காம இருக்கணும்,
ஆமா. அப்படின்னா இவங்க வந்து அவங்க ரோபோட் ஆயிட்டாங்கன்னு சொல்றாங்க. நீங்க ரசிக்கப்பட்டோன்னே நீங்க ரோபோட் ஆயிட்டீங்க.
இடம் கொடுக்க கூடாது.
ஆமா
அப்படி கொடுத்துட்டேன்னா உடனே நெஞ்சிடணும், திரும்பி வந்துடணும்.
ஆமா
இதைதான் சொல்றோம். இப்ப அந்த முள்ளு அதுக்கு நெருக்கிறதுக்கு இடம் கொடுத்தாங்க, பலன் இல்லை.
ஆமா
நல்ல நிலங்கிறது என்னன்னா, அந்த நல்ல நிலத்தை பாருங்க, அந்த வசனத்தை தங்கள் இருதயத்திலே காத்து பொறுமையினால கை கொண்டு பலன் கொடுத்தார்.
ஆமா ஆமா ஆமா
அப்ப வசனத்தை கை கொண்டு நடந்தா நம்ம பலன் கொடுப்போம்.
ஆமா ஆமா ம்
இதைத்தான் நம்ம போதிக்கிறோம். அதனால நம்ம கள்ள போதகர்னு யோவானே அப்போஸ்தலனையும் சொல்லல, இவர்தான் அவர் சொன்ன ஒரு வார்த்தையை மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டிட்டு,
ஆமா ஆமா. அவங்க இல்ல இல்ல யோவான் தான் இந்த ரெண்டையும் சொல்லியிருக்காருங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, இவங்க ஒரு பகுதியை மறைச்சிட்டு ஒரு பகுதியை மட்டும் காட்டிட்டு யோவான் இதைத்தான் சொல்லியிருக்காருன்னு நம்மள சொல்றாங்க.
ஆமா ஆமா. அது வந்து விசுவாசிகளை எவ்வளவு தவறா வழி நடத்திரும். ஏன்னா விசுவாசிகள் வந்து பேசிக்கா அப்பதான் அவங்க கிறிஸ்துவுக்குள்ள வந்திருப்பாங்க, அவங்களுக்கு சத்தியமும் தெரியாது, ஒண்ணும் தெரியாது. இவருடைய போதனையை கேட்கும்போது அவங்களுக்கு அது எவ்வளவு ஆபத்தா முடியும்.
வசனத்தை தெரிஞ்சவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க.
ஆமா
இருந்தாலும் அவர் இவ்வளவு பேசுனதுனால நம்ம வேதத்தின் அடிப்படையில இந்த விளக்கத்தை கொடுத்திருக்கிறோம்.
ஆமா,
மற்றபடி கர்த்தர் அவருடைய கண்களை திறந்து வழி நடத்தட்டும்.
கண்டிப்பா நடத்துவார். ஆமென்.
நன்றி.
நன்றி.